வணக்கம் மக்களே. வீடு வாங்கணுன்றது ஒரு கனவாக இருக்கும், இல்லை சில வீடு வாங்கி கட்டணம்ன்றது ஒரு சில கனவாக இருக்கும். அந்த ஒரு கனவு நகரோட மத்தியில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மதுரையோட மத்தியில் இருக்க ஒரு சூப்பரான பிளாட்டுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் நகர். டிவிஎஸ் நகர்னாலே தெரியும், கிட்டத்தட்ட நல்ல ஒரு அமைதி, காற்றோட்டம், ப்ளஸ் தண்ணீர் வசதி, படிப்பு வசதி, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு உகந்த இடம் தான் நம்மளோட டிவிஎஸ் நகர்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இடத்துல மையத்தில் தான் இந்த ஒரு மதுராபுரி அமைஞ்சிருக்கு. ரொம்பவே சிறப்பாக வந்து இந்த ஒரு பிளாட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட பிளாட்டுகள் இருக்குது. இதில் வந்து எல்லா புறமும் பார்த்திங்கன்னா கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளாட்ஸு பிடிக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட ராசி அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு திசையில் வந்து பிளாட் பார்ப்பீங்க. இந்த மாதிரி எல்லா நாற்புற திசையிலையும் அமைஞ்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு காற்றோட்ட வசதியோட நல்ல மரக்கன்றுகளாக நட்டு சிறப்பாக வந்து இந்த ஒரு பிளாட் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடத்துக்கும் நல்ல ஒரு இடைவெளி விட்டு ரோடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 33 அடி, சைடு ரோடும் சரி மெயின் ரோடும் சரி நல்ல ஒரு 33 அடி கொடுத்து இரண்டு ரோட்டுக்கு டிவிஎஸ் நகர் மற்றும் முத்துப்பட்டி இது ரெண்டுக்குமே நடுவில் ஒரு சிறப்பாக அமைஞ்ச இந்த பிளாட்டு பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை கார்ப்பரேஷன் ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா டிடிசிபி அப்ரூவ் மட்டும் இல்லாமல் கார்ப்பரேஷன் அப்ரூவ்டு, அதுக்காக மேலே வந்து பார்த்திங்கன்னா டிஎன் ரெரா இவங்க அப்ரூவ்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம ப்ராப்பராக வந்து பண்ண முடியும். அந்த ஒரு டிஎன் ரெரா அப்ரூவ்டும் வாங்கி ஒரு சூப்பரான இந்த பிளாட்டை ரொம்பவே சிறப்பாக அமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நகரோட மத்தியில் இருக்க பிளாட் வேணும் அப்படின்னு நினச்சின்னா தாராளமாக நம்மளோட வேல்ஸ் பிஸ்னஸ் ப்ரமோட்டர்ஸ் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட நம்பர்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல் எல்லாத்துக்கும் போல் தான் நம்மளும் அந்த ஒரு 2% கமிஷன்ஸில் தான் இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் என்னென்னா இப்போ புரோக்கர்ஸ் சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இடங்கள், இப்போ ஒரு இடங்கள் வாங்கி விற்கிறாங்கன்னா ஜஸ்ட் அவங்க ஒரு சின்ன அமௌண்ட்ஸோ எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி வச்சு கூட கம்மியாக சொல்லுவாங்க. இதனாலேயே நிறையா இடங்களில் வந்து பிஸ்னஸ் முடிகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. நம்மளோட மெயின் மோட்டிவே பட் நீங்கள் ஒரு இடம் வாங்கணும், இல்லை நம்மக்கிட்ட வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நேரடி தொடர்பு. இப்போ யார் வந்து இந்த இடத்தோட ஓனரோ அவங்களுக்கான நேரடி தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்து நீங்களும் வாங்குறவங்களும் விற்கிறவங்களும் நேரடியாக பேசினா தான் அந்த ஒரு வியாபாரம் விரைவாக முடியும், சுமூகமாகவும் முடியும். அந்த ஒரு அமைப்பை வந்து நம்மளோட வேல்ஸ் பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்களோட வீடு, நிலங்கள் வாங்க விற்க இந்த மாதிரி எந்த விதமான தகவலுக்கும் தாராளமாக நம்மளோட வேல்ஸ் பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸை கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ப்ராடக்ட்ஸு, நீங்கள் பொருட்கள் தயார் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட கம்பெனிஸு, இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் நீங்கள் தாராளமாக வந்து நம்மளோட வேல்ஸ் பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஒரு அழகிய ரம்யமான பல வசதிகள் உள்ள பிளாட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கனெக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நீங்கள் மதுரையை சுற்றில வீடுகள் நிலங்கள்லாம் வாங்க, வீடுக்கு சம்மந்தமான வீடு விளம்பரங்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே அழகிய இந்த இடம் வந்து குறைவான பிளாட்டுகளே விற்பனைக்கு உள்ளன. கண்டிப்பாக வாங்க, வந்து உங்களுக்கு விசிட்டிங்ஸை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். பட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம விசிட்டிங் சார்ஜஸ் அப்படின்றத நம்ம ஒரு 500 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறையா பேர் வந்து புரோக்கர்ஸ் வந்து எங்கே என்னெல்லாம் கேட்டு திருப்பி அவங்க வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு வேணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். ஒரு சிறந்த இடங்கள் மிக கம்மியான விலையில் நம்மளோட மதுரையில் மத்தியில் டிவிஎஸ் நகரில் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வெளியூரில் இருக்கவங்களும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான அனைத்து வசதிகளும் நாங்கள் செஞ்சு காத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் அளவில் போட்டிருக்காங்க பிளாட்ஸு. எல்லா திசையிலையும் திரும்பி இருக்குது. Thanks for வாட்சிங். Support for Vels business promoters. Bye bye.